1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடையக்கூடிய அத்தனை விதமான பலன்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தாங்க. இந்த கிரக அமைப்புகளானது அதனுடைய நாட்களுக்கு ஏற்ப ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து தன்னை வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளும். அதன் அடிப்படையில தான் மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் எல்லாமே வந்து கணக்கீடு செய்வாங்க. எப்படி ஒரு மாதத்தினுடைய முதல் நாள் அன்று அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அதே போல வாரத்தின் தொடக்க நாளாக இருக்கக்கூடிய நாள்லேயே அந்த வாரம் முழுவதும் நடைபெறக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 7 நாட்கள் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நம்மளால சரி பண்ண முடியும். அந்த வகையில் தாங்க டிசம்பர் மாதத்திற்கான 4வது வாரம், அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாங்க. சூரிய பகவான் தனுசு ராசியில வந்து இருக்காரு. செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. 28ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு இடம் மாறுறாருங்க. புதன் பகவான் விருச்சிக ராசியில இருக்காரு. மேசத்தில குரு பகவானும் சுக்கிர பகவான் துலாம் ராசியிலும் அமர்ந்திருக்காங்க. 26ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு இவங்க எல்லாம் மாற்றம் பெறாங்க. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல கிரக மாற்றங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதுமே மேசம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்யறாங்க. இதனால சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமானது காணப்படுது. அதனால சந்திராஷ்டம நாட்கள் என்றாலே நம்ம எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. ஏன்னா நம்மளே அறியாம நம்ம ஒரு சில பிரச்சனைகளில் வந்து மாட்டிப்போம். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சொல்லப்போனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான எந்த ஒரு முடிவுகளையுமே எடுக்கக்கூடாது. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சூரிய பகவான் 3வது இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. ரொம்பவே அசத்தலா பேசி அனைவருடைய மனதையும் நீங்க கொள்ளையடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. மளமளவென்று தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் தொழில் மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது துலாம் ராசி நேயர்கள் கூட இனி உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். சிறு வியாபாரிகளாக இருக்கீங்கன்னா கணிசமான லாபத்தையும் உங்களால் கண்டிப்பாக பெற முடியுங்க. இந்த வாரம் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சியானது காணப்படுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வெற்றி தோல்விகளை எல்லாம் உங்களுக்கு கலந்து கொடுக்கும். அதனால எந்த விதமான விஷயங்கள் நடந்தாலும் அவற்றை மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து பெற்றுக்கோங்க. மேலும் நிதானமாக நீங்க செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையில போய் முடியுங்க. செவ்வாய் பகவான் 2 மற்றும் 3ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. இதனால மனம் விட்டு பேசி உங்களுடைய குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கோங்க. மேலும் புதன் பகவான் உங்களுக்கு 2வது வீட்டுல வந்து அமர்ந்திருக்காரு. பிள்ளைகளால பெற்றோருக்கு கண்டிப்பா பெருமை கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்களானது அனைத்தும் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரத்துல குரு பகவான் உங்களுக்கு 7வது இடத்துல வந்து காணப்படுறாரு. இதனால பொறாமைக்காரர்கள் வியாபாரத்துக்கு கொஞ்சம் முட்டுக்கட்டையெல்லாம் ஏற்படுத்துவாங்க. ஆனா அவற்றை எல்லாம் தாண்டி நீங்க வெற்றி பெற்று வருவீங்க. அதுதான் துலாம் ராசி நேயர்களுடைய மிகப்பெரிய வெற்றியாகவே அமையப்போகுது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 1, 2ஆம் வீட்டில் வந்து இருக்காரு. இதனால கலைநயத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் செய்து மற்றவங்களை வந்து அசத்தக்கூடிய அளவுக்கு திறமை உங்ககிட்ட காணப்பட போகுது. சனி பகவான் இந்த வாரம் 5வது வீட்டில் காணப்படுறாருங்க. இதனால எங்கும் எதிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆன்மீக பயணங்களை பொறுத்த வரைக்கும் அவற்றையெல்லாம் செய்து கொள்வதற்கான வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கேட்ட இடத்துல தடை இல்லாமல் உங்களுக்கு பணம் கிடைக்குங்க. இது வரைக்குமே பண விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு இருக்கு அப்படின்னாலும் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. மேலும் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால அந்த 2 நாட்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் வாழ்க்கையில எந்த விதமான அசௌகரியமும் உங்களுடைய மன அமைதியை வந்து கெடுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த சூழ்நிலையில எல்லாம் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உங்களுடைய உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதையெல்லாம் நீங்க முதல்ல தவிர்த்துக்கோங்க. எப்போதும் போல இந்த வாரம் நீங்கள் மிகவும் நேர்மறையாகவே இருப்பீங்க. மேலும் இந்த வாரம் நீங்க விரும்பல அப்படின்னா கூட சில மதிப்புமிக்க பொருட்கள் திருடுபட போவதால உங்களுடைய மனநிலையானது கெட்டு போயிடுங்க. இதனால உங்களுடைய இயல்புகள் எல்லாம் மாறி பிறரோட ரொம்பவே வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் காணப்படுது. மேலும் இந்த வாரம் வியாழன் கிரகத்தை பார்க்கையில 7வது வீட்டில் வந்து இருக்காரு. இதனால இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கூடுதலான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கண்டிப்பா தவறாம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட கலந்து பேசி ஆலோசனை செய்யுங்க.
இது உங்களுக்கு மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வதையும் அவர்களுக்காக பரிசுகளை வாங்குவதையும் ஏற்பாடு செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே அருமையாகவே இருக்குங்க. மேலும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்கள் தொழிலில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த வேகம் எல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் தடைப்பட்டு போகலாம். ஆனாலுமே கூட ஒரு சில பிரச்சனையின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல்வேறு பகுதிகளில் கொஞ்சம் எதிர்மறையான முடிவுகள் ஏற்படுங்க. அவற்றையெல்லாம் கடந்து வரக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. மேலும் இந்த வாரம் உங்களுடைய தைரியமானது சற்று குறைந்து காணப்படலாம். ஆனாலுமே கூட இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப தனிமையாகவும் உதவியற்றவராகவும் இருப்பதை போல ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் துலாம் ராசியுடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய வாரம் என்று சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அவங்களோட புரிந்து கொள்ளக்கூடிய திறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாகவே காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய உடல் நலத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போயிட்டு அதற்கு தேவையான சிகிச்சையை எடுத்துக்கோங்க. சொல்லப்போனால் இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்களை அனைத்தும் கிடைக்குங்க. இருப்பினும் கூட சந்திராஷ்டம காலகட்டங்கள் இருப்பதால் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் இந்த வாரம் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு லலிதா சகஸ்கரநாமத்தை பாராயணம் செய்துட்டு வாங்க. நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாகவே நடந்தேறும். மேலும் இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலையை பார்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கவனத்தோட இருந்துக்காங்க. மேலும் இந்த வாரத்தில் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட அமைந்திருக்குங்க. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உற்சாகமான சூழ்நிலையானது காணப்படும். வியாபாரத்தில் இதுவரைக்கும் நீங்கள் இழந்த அத்தனை விதமான விஷயங்களையும் திரும்ப பெற முடியும். சொல்லப்போனால் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. தடைப்பட்ட பணம் கூட தற்போது உங்களது கைக்கு வந்து சேரக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் துலாம் ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரம் அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் சந்திராஷ்டம தினங்களை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாரம் என்று சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நீங்களே நினைத்து பார்க்காத அளவுக்கு பண வருமானமானது இருக்கும். ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நேராக இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த வாரத்தில் நீங்கள் செய்யுங்க. ஆனால் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் தொடங்க வேண்டாம். மற்ற தினங்களில் நீங்கள் செய்வதற்கு முன்பு விநாயகர் பெருமான வழிபாடு செய்துட்டு வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாக டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரம், அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்குள்ளே வந்து தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.